வாங்க ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தமிழ் வருட பிறப்புக்கு என்ன சமையல் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், காலை வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாருங்க, இது என்னோட பூஜை ரூமுடைய கதவு. பாருங்க, மணி இப்போ கரெக்டாக அஞ்சு ஆயிடுச்சுங்க. விளக்கு பொருத்தி வச்சுருக்கிறேன். இது என்னோட பூஜை ரூம். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு இது கா பொங்கலுக்கெல்லாம் இந்த பூஜை ரூம் காமிச்சிருக்கிறேன். இன்னைக்கு புத்தாண்டுக்காக வேண்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தான் சாமி கும்பிட்டு முடித்தோம். எல்லாருக்கும் எல்லா செல்வங்களும் வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா மக்களுக்குமே மிக்க நன்றிப்பா. எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன சமையலுங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி பதினாறு வகை காய்கறிகள் வச்சு சமைப்பாங்க. அந்த அளவுக்கு எனக்கு சமைக்கிறதுக்கு சமைக்கிறதுனால எனக்கு நிறையா செய்யணும், அதனால இப்போ இன்றைக்கி முடியாது. ஆனால் எனக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு வகை வெஞ்சனம் வச்சு சமையல் பண்ணி காமிக்கிறேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். வாங்க கிச்சனுக்கு போகலாம். மாவிளை தோரணம் பாருங்கள். இது கொஞ்சம் விடியவும் நான் எடுக்கிறேன். வெளியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ உள்ளே போய் பார்த்து வரலாம். இது தாமரை விதை, அதனுடைய மாலை, தாமரை மாலை. இது லட்சுமிக்கு ரொம்ப உகந்ததும்பாங்க, அதனால் அதை வீட்டில் வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்க, நம்ம கிச்சனில் சமைக்க ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட்டு பாயாசத்துக்கு வச்சிடலாம். இதில் பாசிப்பருப்பு ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பும் ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் போட்டு வறுத்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பாயாசத்துக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சிடலாம். இது நல்லா ரெண்டும் நல்லா மசிஞ்சு வெந்து வரணும். அடுத்து இந்த பக்கம் அவியலுக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், காரட்டு, பீன்ஸு, கொத்தவரங்காய், கொஞ்சமாக சேனக்கிழங்கு ஒரு கைப்பிடி. சேனக்கிழங்கு தான் சேன. இன்னைக்கு வந்து நம்ம நல்ல நாளுங்கிறதுனால வாழைக்காய் வேண்டாம், அதனால சேனக்கிழங்கு போட்டு இதில் நல்லா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு இதையும் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்க, ரொம்ப முக்கியமானது இது பிதுக்கு பருப்பு. இந்த வருஷ பருப்புக்கு பிதுக்கு பருப்பு தான் வைப்பாங்க. இதை நல்லா மொச்சையை ஊற போட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு நல்லா ஊறவும் நம்ம அதை நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு அப்புறமா இதை வேக போடுறது. இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் பொடியும் தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்க. இதே நம்ம இப்போ இதில் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். இப்படியே மூடி வச்சிடலாம். இதில் பாருங்க, சாம்பார் பொடி சொல்ல மறந்துட்டேன். சாம்பார் பொடி ரெண்டு மிளகாய். இப்போ மாங்காய் பச்சடிக்கு பாருங்க, மாங்காய் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இதை வேக விடலாம். முதல்ல வேகட்டும் நல்லா. இப்போ பாருங்க, நம்மளுக்கு மாங்காய் பச்சடிக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இதில் வந்து நம்ம இப்போ வேப்பம்பூ ரசம் வைக்க போகிறோம். வேப்பம்பூ ரசத்துக்கு தக்காளியும் புளித்தண்ணியும் வச்சுருக்கேன், கொதிக்கட்டும். இதை இப்போ நம்ம இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ பாருங்க, இதில் புளிப்புக்கு மாங்காய் இருக்குது, காரத்துக்கு வத்தல் பொடி போட்டிருக்கேன், தனி மிளகாய் தூள். இது கொஞ்சம் இனிப்பு சுவையும் வேணும்ல நம்மளுக்கு, அதனால ஒரு சின்ன சில்லு கருப்பட்டி போட்டுடலாம். பாருங்க, இப்போ சில்லு கருப்பட்டி ஒன்று போட்டுடலாம். அது நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும். இது நமக்கு நல்லா ஒன்று கூடி வரட்டும் எல்லாமே. இப்போ பாருங்க, நம்ம பச்சடி தாளிச்சு விட்டுடலாம். நல்லெண்ணெய் ஊற்றலாம்.
இதில் கடுகு உளுந்து, ரெண்டு மூணு வெந்தயம், ரெண்டு மூணு போடுங்க, நிறைய வேண்டாம். நம்ம இதில் புளிப்பும் காரமும் இருக்குது, உப்பு இருக்குது, கொஞ்சம் வேப்பம்பூ பாருங்க, வேப்பம்பூவும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது நல்லா வதங்கவும். இப்போ பாருங்க, மாங்காய் போட்டாச்சு. இது நல்லா பிரட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ ரசத்துக்கு அடித்த பொடியெல்லாம் போட்டுடலாம். நம்ம எப்பயும் போல் அடிக்கிற மாதிரி தான் ரசத்துக்கு போட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ரசம் போதுங்கிறதுனால தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து மஞ்சள் பொடி கொஞ்சம், மல்லி இலை, தேவையான உப்பு, பெருங்காயத்தூள். இப்படி நுர கட்டி வரவும் இறக்கிட்டு நம்ம தாளிக்கும் பொழுது வேப்பம்பூவை நல்லா தாளித்து இதில் ஊற்றிடலாம். நல்லா வதக்கி விட்டு ஊற்றிடலாம். அவ்வளோதான், ரசம், வேப்பம்பூ ரசம் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இது நல்லா நுர கட்டி வரவும் நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு அப்படியே அதுலேயே தாளிச்சு விட்டுடலாம். நமக்கு ரசம் வந்து பாருங்க நுர கட்டிடுச்சு. இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு இந்த ரசத்துக்கு நம்ம இப்படி இதுலயே வச்சு தாளிச்சு விட்டுடலாம். இதுல கொஞ்சம் நெய் ஊற்றலாம். ரசத்துக்கு நெய் ஊற்றி தாளிச்சோம்னா நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால நெய் ஊற்றி தாளிக்கலாம். இப்போ இந்த பக்கம் ஒரு கடாயை வச்சிருக்கேன். இதுல நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு உளுந்து, கொஞ்சம் சீரகம். இதுல முட்டைக்கோஸ் பொரிக்கிறதுக்கு இது வெடிக்கட்டும். அதுக்குள்ள இதில் நம்ம கடுகு உளுந்து, ரெண்டு மூணு சீரகம் போடலாம், ரெண்டு வெந்தயம். இப்போ இது வெடிச்சிருச்சு பாருங்க. கருவேப்பிலை, வெங்காயம், மிளகாய், பச்சை மிளகாய். இது வதங்கட்டும். இது நல்லா சிம்மில் வச்சிடலாம். இதில் நல்லா வேப்பம்பூ, ஒரு வேப்பம்பூ போட்டு நல்லா பொரியட்டும். அப்போ தான் ரசம் நம்மளுக்கு மணமாக இருக்கும். நல்லா நம்மளுக்கு வேப்பம்பூ பாருங்க நல்லா இதாகிடுச்சு. இதில் தட்டின வெள்ளைப்பூடு இதையும் நல்லா பரட்டிட்டு நம்ம ரசத்தில் ஊற்றிடலாம். இப்போ இதில் முட்டைக்கோஸ் போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுடலாம். இது அரைவாதி வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இதோட கேரட் சேர்க்கணும். கேரட்டு முட்டைக்கோசும் சேர்ந்து செய்யும்பொழுது நல்லா நம்மளுக்கு பார்க்க கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இப்போ பாருங்க, அடுத்து நம்ம அவியல் முக்கால் வேக்காடு வேக வச்சு காய் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா. அதில் தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், ஒரு சின்ன பீஸு இஞ்சி, இது மூணையும் வச்சு அடிச்சிருக்கிறேன். இது ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது, அதனால இது நல்லா பிரட்டி விட்டுடலாம். முக்கால் பதம் தான் வெந்திருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு இது பிரட்டி விடும்போது காயெல்லாம் நம்மளுக்கு முழுசா இருக்கும், இல்லாட்டி உடஞ்சிரும் போறோம். அதனால தான் நான் முக்கால் பதம் மட்டும் வேக வச்சிருக்கேன். ஏன்னா இதுல எல்லாம் நம்ம பிரட்டி வரும் பொழுது கரெக்டா வந்துடும் நம்மளுக்கு. கொஞ்சம் அப்படி கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு முட்டைக்கோசு முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சுங்க. இதுல பட்டாணி ரெண்டு மூணு இருந்தா போட்டா நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு தெரியும். என்கிட்ட பட்டாணி இல்லைங்கிறதுனால நான் பாருங்க பீன்ஸு பீன்ஸை ஒரே ஒரு பீன்ஸை மட்டும் பொடுசா நறுக்கி போட்டிருக்கேன். இப்போ இதுல கேரட் போட்டுடலாம்.
நல்லா அது ஒன்று போல் பிரட்டி விட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அடுத்து பாருங்க, சேனக்கிழங்கு. சேனக்கிழங்க கொஞ்சோண்டு உப்பும் புளி தண்ணியும் போட்டு நேரம் வரைக்கும் ஊற வச்சிருந்தேன். ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை கொட்டிட்டு கடலை மாவு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், அதுக்கு தேவையான காரத்துக்கு வத்தல் பொடி போட்டிருக்கேன். இதை அப்படியே பெசரி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுல கொஞ்சம் தயிர், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு இது பண்ணிட்டு இருக்கும் பொழுதே போடக்கூடாது, தெரிஞ்சிடும். அதனால இந்த அளவுக்கு அப்படியே பிரட்டி விட்டு நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். அவியல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. உப்பு இல்லைன்னா உப்பு பார்த்துக்கலாம், இல்லாட்டி கரெக்டாக இருந்ததுன்னா போட வேண்டியதில்லை. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் லைட்டாக மல்லி இலை மட்டும் தூவி அப்படியே நம்ம எடுத்து வச்சிருவோம். இப்போ பாருங்க, அவியல் நம்மளுக்கு ரெடி. லைட்டாக மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். இப்போ பாருங்க, நம்மளுக்கு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் தேங்காய் துருவல் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி இறக்கி விட்டுடலாம். இதில் நான் குடிக்கிறதுக்கு டீ வச்சுருக்கேன். பாசி பருப்பும் அரிசியும் நமக்கு நல்லா குழைவா வெந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இதில் பால் ஊற்றிடலாம் கொஞ்சம். பாருங்க, இப்போ பால் ஊற்றிட்டேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா இதை கரைச்சி விடுவோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் ரொம்ப திக்காக வேணும்னு நினை நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம இப்போ வெல்லம் போட்டோம்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஆயிரும். அதனால இந்த இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறமா நம்மளுக்கு ஒன்று போல் கரெக்டாக வந்துடும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இதில் வெல்லம் போட்டுறேன். இனி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, முந்திரியும் திராட்சையும் பார்த்துருக்கேன், இதில் போட்டுடலாம். இனிப்பு பத்தாது, போட்டுடலாம். ஐம்பது பருப்பு தாங்க போட்டேன். பாசி பருப்பு ஐம்பது பருப்பு, பச்சரிசி வந்து இருபத்தஞ்சு இருக்கும், அவ்வளோதான் போட்டேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் தான் போட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்குது. நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்கும், போதும். இதே போதுமானதுதான். நல்லா கொஞ்சம் கொதிச்சு நல்லா சர்க்கரை இல்லாமல் வத்தட்டும். பாயாசமும் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, பாயாசத்துக்கு நம்ம தேங்காய் துருவல் நல்லா தேங்காய் துருவல் கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போட்டு நம்ம இப்போ பாயாசத்தை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. பாயாசமும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீ சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும், நம்ம பொரிக்கிறது நீ பொரிக்கணுங்க. இப்போ பாருங்க, நம்ம புளி கூட்டு பண்ண போகிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டிருக்கேன். இதில் புளி தண்ணி புளி தண்ணி ஊற்றி மசால் பொடி போட்டு அதை அப்படியே வேக வச்சிடலாம். இப்போ காய் வெந் வேக போ வெந்துருச்சுங்க. இந்த பக்கம் ஒரு சின்ன கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். குழம்பு தாளிச்சு வர்றதுக்கு பிதுக்கு பருப்பு குழம்பு. கடுகு, உளுந்து, கொஞ்சம் சீரகம், சோம்பு ரெண்டு மூணு போட்டு வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ பாருங்க, நல்லா வெங்காயமெல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். இப்போ பாருங்க, நான் அந்த கேமராவில் வீடியோ எடுக்கும் பொழுது அந்த கேமரா இதாகிடுச்சு. அதனால இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு உப்பு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சடி வச்சுருக்கிறேன். மாங்காய் பச்சடி, அப்பளம், வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், அவியல், இது கூட்டு, கொஞ்சம் லெமன் ரைஸ் வச்சுருக்கிறேன். அடுத்து நம்ம நார்மல் ரைஸ் வச்சிடலாம். நார்மல் ரைஸ் வச்சுட்டு இதில் நம்ம பருப்பு ஊற்றிடலாம். இதுக்கு பருப்பு சாம்பார் வச்சோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிடலாம். இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம நார்மல் சாம்பாரை விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் நெய் ஊற்றிடலாம். நான் கொஞ்சம் பாயாசம் ஊற்றிடுறேன். இதில் நெய் ஊற்றியாச்சுங்க. இதில் பாயாசம் நம்ம கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம சாப்பிடும் பொழுது ஒரு பாத்திரத்தில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இன்னைக்கு வருஷப்பிறப்புக்கான சமையல் இதுதாங்க. வீட்டில் எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.